ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து எறா பிரியாணி, ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் ஆனியன் ரைத்தா, பாயில்டு எக்கு. இப்போ எறா பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன். நான் இது வரைக்கும் மட்டன் சிக்கன்லாம் வந்து பிரியாணி செஞ்சுருக்கேன். ஆனால் எறா பிரியாணி தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பிரியாணியில் வச்சு, ஆனால் இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா எறா வந்து இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அது குட்டி குட்டியாக இருக்கா, அந்த ரைஸும் அந்த எறாவும் ஒரே கலரில் இருக்கிறதுனால நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரிய மாட்டேங்குது. தேடி பிடிச்சி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அதே மாதிரி தான் இருக்குது, சிக்கன் மட்டன் பிரியாணி மாதிரி தான் இருக்குது. சூப்பராகவும் இருக்குது. என்னோடய ஃபுல் வீடியோ வந்து நான் ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன் எறா பிரியாணி, போய் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.